Ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை தான் பார்த்துட்டு வரோம். இப்போ பார்க்க போகிறது namashivaya pathigam. அதாவது இவரை அழிக்கிறதுக்காக, திருநாவுக்கரசை அழிக்கிறதுக்காக சமணர்கள் பலவித வேலைகளை பார்த்தனர். அதில் வெங்களிரை வந்து அவர் மேலே ஏற்ற பார்க்குறாங்க. இந்த பதிக வரலாறு namashivaya பதிகம் திருமுறை நாலில் பதினொன்று, பெரிய புராணத்தில் நூற்றி பதினஞ்சு. திருச்சிற்றம்பலம். பிளறி பீரிட்டு சினந்து வந்த அந்த மலை போற வெண்களிறு அருகில் உள்ளவரை எல்லாம் அழித்து கொண்டு சீற்றம் தணியாது திருநாவுக்கரசரை கண்டோன்னே அஞ்சி நடுநடுங்கி தம்மை ஏவியர் உளரோ என்று தேடிச் சென்று கொன்று சற்று சீற்றம் அடங்கிறது. இச்செயல் கண்ட சமணர் கூட்டம் செய்வதறியாது ரொம்ப திகைச்சு போகிறாங்க. இவரை இவன் இப்படி பண்ணி இவன் இதாகலையே, இவரை க கல்லோடு கட்டி கடலில் தள்ளுவோம், இதற்கு மன்னரோட இசைவை கேட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு ஆர்ப்பரித்து அதற்குரிய செயலில் ஈடுபட்டனர். நாவரசரோ தம் உள்ளம் மேலும் செம்மை பெற செம்மாந்து நின்றார். நினைத்ததை முடிக்க சென்றனர் அப்பொல்லா அமணர். இறைவன் பால் மிக உரைப்புடைய நம் அரசரோ திருவைந்தெழுத்தினை நினைந்து பாடினர். அதுவே namashivaya பதிகம் என்ற நற்றமிழ் திருப்பதிகமாகும். திருப்பாதியூர் புலியூரில் அருகே நாவுக்கரச பெருமான் கல்லையே தெப்பமாக கொண்டு கரையேறிய இடம் வந்து இப்போதைக்கு கரையை கரையேற்ற விட்ட குப்பம் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. மூவர் முதலிகளும் நமசிவாயம் பதிகம் பாடியுள்ளனர். இப்பதிகங்களை அடியோர்கள் நாடோறும் பாராயணம் செய்து கணக்கில் அடங்கா நன்மையை பெறுவார்கள். அடைத்தற்கரிய பேரின்பம் கிட்டும். அவர் தம் நலிவு நீங்கி நனிநலம் பெறுவர். இடரும் இன்னலும் வறுமையும் ஒழிந்து நல்லின்பமும் பெரும் செல்வமும் பெறுவர். இம்மூவர் பெருமக்களே சிவபெருமான் தடுத்தாத்து கொண்டதை மக்கள் எப்படி சொல்வாங்கன்னா, பாலை சூளை ஓலை கொடுத்து சிவபெருமான் ஆட்கொண்டார் என்று சொல்வார். அதோட பொருள் வந்து இறைவின் திருமுனைப்பால் திருஞான சம்பந்தருக்கு கொடிய சூளைனை நம் திருநாவுக்கரசருக்கு திருமணத்தில் ஓலை காட்டி மறுத்தது சுந்தரரை ஆட்கொண்டது. இந்த இதில் தான் இவர் நமசிவாயம் பதிகம் பாடியிருக்காரு திருநாவுக்கரச பெருமான். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் ஜோதி வடிவானவன் பொற்றுணை திருத்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே. திருவாய் நின்று வரும் எச்சொல்லிற்கு துணையாக அமைவது வேத முதல்வனுமான ஜோதி வடிவனாக பொன் போலும் திருந்தி அடிகளை நம் மனதில் உள்ளம் பொருந்த தொழுதெழ கல்லை துணையாக வைத்து அதில் எம்மை குறுக கட்டி கடலினில் போட்டாலும் எமக்கு நற்றுணையாய் அமைவது நமசிவாயம் என்னும் பஞ்சாட்சரமே ஆகும். பஞ்சாட்சரம் இதை வந்து பொருளை வந்து நம்ம இன்னொரு ஒரு பதிகத்தில் நம்ம பார்க்கலாம், தனியாக அதை ஒரு இதில் பார்க்கலாம். அடுத்தது, தண்ணீரில் கலக்கும் உப்பு சர்க்கரை போல பாலோடு அளவிய நீர் பின் நீராய் நிறம் தெரிய தோன்றாதது போல மனதை அடியும் அடிய மனமும் பொருந்து கொள்ளும். ஐந்தெழுத்து சிவாய நம, ஆறு எழுத்து ஓம் நம சிவாய. ஐந்தெழுத்து அஞ்சு பதம், ஒவ்வொரு எழுத்தும் பொருள் குறித்தன. அடுத்தது, பூவினும் அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சு ஆடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லாது நாவினுக்கு அருங்கலம் நமசிவாயவே. மலர்களில் சிறந்தது தாமரை. இறைவனின் பூசைக்கு உதவும் பஞ்ச கவ்வியத்தை அளிக்கும் பசுவே சிறந்தது. நாடாளும் மன்னனுக்கு அருங்கலம் இன்னார் இனியவர் என பாரா உறவினர் உறவற்றல் என கொள்ளாமல் ஒரு பால் கோடாது செங்கோலினை வளைக்காமல் பாதுகாத்தலே சிறந்தது. நாவினுக்கு அருங்கலம் திருவைந்தெழுத்தென்னும் நமசிவாயமே. தாமரை மலரில் கலைமகளும் திருமகளும் வாசம் செய்கின்றனர். ஆதலில் பூவிற்கு தாமரை என்றாயிற்று. இறைவனுக்கு பஞ்ச கவ்வியத்தை தருவதால் ஆ சிறந்தாயிற்று. நீதி தவறாத ஆளும் செங்கோமை மன்னனுக்கு சிறந்தது. அதுபோல நாவினுக்கு அருங்கலம் நமசிவாயம் என்பதாகும். பூவெனப்படுவது பொறிவாழ் பூவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உன்னிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம். பன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமசிவாயவே. விண் உயரத்திற்கு விறகு கட்டைகளை அடுக்கி வைத்திருப்பினும் அதை எரிக்க அந்த அளவு நெருப்பு வேண்டா, சிறிய தீப்பொறி போதும். அந்த உயர்ந்தளவு கட்டைகளை எரித்து சாம்பலாக்கும். அந்நிலையில் சென்ற பல பிறப்புகளில் செய்த பெரும் பாவ மூட்டைகளை இப்பிறப்பில் திருவைந்தெழுத்தினால் நீக்கி நல்லின்பம் பெற முடியும். இம்மைக்கும் அருமைக்கும் நன்மை தருவதே நமசிவாயம் என்னும் திருவைந்தெழுத்தாகும். ஒரு பெரும் வைக்கோல் போரினை கொளுத்த அவ்வளவு தீயா வேண்டும், ஒரு சிறு பொறியே போதும் என்று விளங்குகிறது. இடுக்கண் பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கிற் பிரான் என்று வினவுவோம் அல்லோம். அடுக்கற் கீழ் கிடக்கினும் அருளின் நாம் உற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமசிவாயவே. மலையின் கீழ் சிக்கிய ராவணனைப் போல இடர்பட்டு இன்னல் பெற்றிருப்பினும் நம் மெய் நடுக்கத்தை தீர்ப்பது நமசிவாயவே. இதனால் யாம் இடுக்கண் படினும் யாரை இறந்து எம்மை காக்கும் தலைவரே நீரே என்று முகமன்னுக்கு கூட கூறமாட்டோம்.
வெந்த நீர் அருங்கலம் விரதிகள் எல்லாம் அந்தணருக்கு அருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழ் முன்னீல் முடி நங்களுக்கு அருங்கலம் namashivaya வே. இறைவனை வணங்கி விரதத்தை மேற்கொண்டவர்களுக்கு அருங்கலமாக விளங்குவது நற்சிறப்பினை தருவது திருநீறு. அந்தணருக்கு சிறப்பினை தருவது அருமறைகளும் ஆரங்களும் அதனை ஓதலுமாய் பிறைச்சந்திரனுக்கு அருங்கலம் பெருமான் திருமுடியின் கீழ் திகழ்தலால் நமக்கெல்லாம் அருங்கலமாவது namashivaya மே என்னும் திருவைந்தெழுத்தாகும். வெந்நீர் திருநீர் முடிசார்ந்த மன்னராயினும் ஒரு நாள் பிடி சாம்பலாவார் என்பது முற்றும் துறந்த பட்டினத்தாரின் திருவாக்காகும். அத்திருநீரினை நாம் பூசும்போது இந்நினைவு அகலாது இருத்தல் வேண்டும். அழியும் உடலுக்கு மெய் என்று தமிழில் ஒரு பெயர். இந்நினைவுகளில் பூசலும் பிணக்கும் புறம் கூறலும் அழுக்காரும் உண்டோ? அதனாற்றான் ஆளுடைய பிள்ளையார் மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்று பாடினார். சலமிலன் சங்கரன் சார்ந்த வர்க்கலால் நலமென நாள்தோறும் நல்கு வானலன் குலமிலராகிலும் குலத்திற்கு ஏற்பதோர் நலமிக கொடுப்பது namashivaya மே. இறைவன் பற்றுள்ளம் இல்லாதவன், வேண்டுதல் வேண்டாமையற்றவன், அனைவருக்கும் ஒரே தன்மையினன். அவனிடம் ஒரு சார்பு பற்றி வளைவில்லை. தன்னடியே கதி என்று சரணடைந்தார்க்கு அடையாதார்க்கும் நாடோறும் நலம் தரும் சீர்மையாளன். ஆகம விதிப்படி வாழ்வார்க்கு ஆச்சார சீலத்தில் நின்று ஒழுகுவாருக்கும் அந்நிலை பெறாதவர்க்கும் அவரவர் நிலைக்கேற்ப நன்மைகளை செய்பவன். அனைவரையும் ஒரே நிலையில் நின்று அருள்பாலிப்பவன். வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று namashivaya வே. உலக பற்றினை அறவே விடித்து பேரின்பத்தை பெற்ற திருத்தொண்டர்கள் குழாம் ஒரு சேரக்கூடிய திருவைந்தெழுத்தின் மீது பற்று கொண்டாரோய் அதனை கூறிக்கொண்டிருந்தனர். சங்கரன் சலமிலன் விருப்பு வெறுப்பில்லாதன் ஒரு பால் சார்ந்தர் என்பதிலே ஆயினும் தன்னை சார்ந்தாரை காத்தல் தலைவன் கடனன்றோ. சார்ந்தோருக்கு நாள்தோறும் நலன் நல்குபவன். சார்ந்தாருக்கு அல்லால் நலமிலன் நாணத்தால் தன்னை அடைந்தவருக்கே அவர்த்தம் தீர்வினை நீக்கி பேரின்பம் அளிப்பவன். இதுவும் நடுநிலைமையே கோட்டம் அன்று. போதா வகையில் எல்லோருக்கும் நன்மை செய்பவன் சங்கரன். சார்ந்தாருக்கு சிறப்பு வகையான அருள்பவன். அன்பருக்கு மெய்யானே அல்லாதவருக்கு அல்லாத வேதியினை என்பார் மாணிக்கவாசகர். பத்திமையும் பரிசும் இல்லா பசுபாசம் அறுத்தருளி பித்தன் இவன் என என்னை ஆக்குவித்து பேராமே. சித்தம் எனும் தின்கயிற்றால் திருப்பாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளக்கு தில்லையே கண்டேனே. இல்லக விளக்கே இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கு ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது namashivaya மே. இல்லத்தில் ஏற்படும் விளக்கானது புற இருளை நீக்குவது போல திருவைந்தெழுத்தானது அக இருளை நீக்கும் பெற்றியது. அத்திருவைந்தெழுத்து சொல்முறையிலும் சோதி நிலையும் விளங்கி பயில்வோரும் பயிற்றப்படுவோரும் இதை கேட்போரும் ஆகிய பல்வேறும் திறத்தாருக்கு விளங்கும் சிறப்புடையது. முன்னெறி ஆகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவருக்கெல்லாம் நன்னெறியாவது நன நமச்சிவாயமே. அனைத்துலகிலும் முதன்மையாக அனைத்திற்கும் முன்னே நிற்பதுமாகிய மூன்று கண்களுடைய சிவபெருமான் செந்நெறியாகி சைவ நன்னெறியை சரணம் என உறுதியோடு கொண்டு வாழும் பெருமக்கள் யாவருக்கும் நன்னெறியை நல்கும் நற்றமிழ் சொல்லே நமசிவாயம் என்னும் திருவைந்தெழுத்தாகும். மாப்பினை தழுவிய மாதொரு பாகன் தன் பூப்பினை திருத்தடி பொருந்த கைத்தொழ நாப்பினை தழுவிய namashivaya பத்து ஏத்தவல்லார் தமக்கும் இடுக்கண் இல்லையே. மானேந்திய பாகமாக மாண்புடையவளாய் பெருமானுடன் பிணைந்து வாழும் உமையை பாகமாக கொண்டு வாழும் சிவனின் திருவடியை நாவினை பிணைந்து namashivaya திருப்பதிகத்தை போற்றி தொழுபவர்களுக்கு எவ்வித துன்பமும் இல்லை. அப்பன் என்னை பாடினான் என்பதற்கேற்க ஏற்ப அப்பர் திருப்பாடல்களில் அவரின் பெயர் காண்டலும் பதிக இறுதியில் பலன் கூறுதலும் இல்லை. ஆனால் நமசிவாயத்தின் பெருமை கருதிமம் பெயர் கூறாது பதிகப் பெருமை கூறுதலால் பயனை இப்பாட்டில் அப்பர் அருளியுள்ளார். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.